நீங்க சேனல் விசிட் பண்ணீங்களா? நீங்க சேனல் விசிட் பண்ணி பாருங்க, தெரியும். ராஜமோகன் அண்ணே என்னோட சேனல் வந்து பாருங்க. அப்படியா? ஆமா சசி சிஸ்டர். எஸ் எஸ் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் சசி சிஸ். ஓ! நீங்க அவங்கள கூப்பிட்டீங்களா? ஐயோ! மொக்க வாங்கிட்டேனோ சசி சிஸ்டர். நீங்க என்ன கூப்பிட்டீங்கன்னு நினைச்சேன் சசி சிஸ்டர். ஓகே. நீங்கள் என்ன வேலை பண்றீங்க? நான் பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா வொர்க் பண்ணிட்டு இருந்தேன் அண்ணா. இப்போ இல்ல. இப்போ நான் ரிசைன் பண்ணிட்டேன். எனக்கு குட்டி பையன் இருக்கான். நான் அவன பார்த்துக்க வேண்டியிருக்கு. ஸோ நான் இப்போ எங்கேயும் போல. வீட்ல ஹோம் மேக்கரா தான் இருக்கேன். ஆனா நீங்க எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க சாப்பிட்டாச்சாக்கா? நான் தோசை. ஓகேண்ணா, ஓகே. நான் உப்புமா சாப்பிட்டேன்ப்பா. சிஸ்டர் நான் உங்கள தான் கூப்பிட்டேன். அப்படியா? Okay, okay. இல்ல நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா? கான்வர்சேஷன் போயிட்டு இருந்ததா? நானே okay, okay sister. Teacher mark கம்மியா எடுத்தா என்ன பண்ணுவீங்க? நல்லா படிக்க வைப்போம்ப்பா. உங்க சேனல் பார்த்துட்டு தான். அப்படிங்களா? Okay, okay. எ இல்லண்ணா நான் வந்து உ UshaRani ஓகேங்களா? நீங்க நான் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஓகே, ஓகேண்ணா. ஓகே. அடிக்கலாம் மாட்டோம்ப்பா. ஸ்டூடண்ட்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸே இருக்குல்ல. நான் சேலம். இப்ப சென்னையில இருக்கேன். அப்படிங்களா? ஓகேண்ணா. Okay, okay, okay. என்னோட ஃபேவரட் டிஷ் உப்புமா தாங்க. அப்படியா? உப்புமா ஃபேவரட் டிஷ்ன்னு சொல்றவங்களே ரொம்ப ரேர் தெரியுமா? செந்தில் ப்ரோ. சசி சிஸ் மதுரைக்கு டுமாரோ வருவேன். ஃபேன் சவுண்ட் அதிகமா இருக்குது அக்கா. அப்படிங்களா? சரி ஓகே இருங்க. ஓகே ஃபேன் சவுண்ட் குறைச்சிட்டேன். ஓகே சசி ப்ரோ ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ம் போட்டேன் சசி சிஸ்.
Hi Amaran bro, hi. ம் இப்போ ஓகேக்கா. Okay okay. சேலமில் நாங்கள் ஒன்றா படித்தோம், அப்புறம் யார் எங்கன்னு தெரியல. உங்களை பார்க்கவும் ஞாபகம் வந்துருச்சு. புவனாவா இருப்பீங்களோ? ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஓகேண்ணா. உங்களோட சேனல் இருக்காண்ணா? ராஜ்மோகன் அண்ணா, உங்களோட சேனல் இருக்கா? ஹாய் மூர்த்தி ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். Welcome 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 to my live. அக்கா லைஃப் எப்படி போகுது? யார் என்ன கேட்குறீங்களா? லைஃப் நல்லா போயிட்டுருக்கு. குண்டக்கண்ணா என்ன மண்டக்கண்ணா என்னன்னு கேட்குறாங்க சசி சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சௌக்கியமா? நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூண்ணா, thank you. I am from Gujarat. You know Hindi? No no, I don't know Hindi brother. You text me in English, I know English. லைவில் பதினெட்டு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. நீங்கள் எப்போவுமே இப்படித்தான் கூலாக இருப்பீங்களாக்கா? ஆமாம், சும்மா ஃபன்னுன்னு சும்மா ஃபன்னுன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, நான் உங்கள் சேனலில் என்ட்ராகிறேன். கா hi Kavya sister, welcome welcome sister. வாங்க வாங்க வாங்க. என்ன தேவராஜ் வரும்போதே முறைக்கிறீங்க, என்னாச்சு? சேனல் இருக்குது, சும்மா இருக்குது, சப்போர்ட் தான் பண்ணுறேன் எல்லாருக்கும். ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா, ரொம்ப thanks, thank you so much.